ஒருவேளை யூதர்களுக்கு வந்து இவர் தான் மேசியா அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா, இவர் தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் சிலுவையிலே அறைஞ்சிருக்க மாட்டாங்க. தேவனுடைய எல்லா பிளானும் கொலாப்ஸ்ட் ஆயிருக்கும். சில விஷயங்கள்ல தேவனுடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில மறைக்கப்பட்டிருக்கும். தேவன் சில காரியங்களை மறைக்கிறார் பாருங்க. அது எதுக்காக? நம்முடைய மகிமைக்காக. கல்வாரி சிலுவையில இன்னைக்கு இயேசு மரிச்சிட்டாருன்னு எல்லாருமே கொண்டாடுறோம். கல்வாரி சிலுவையிலே அவர் பாவத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார், கல்வாரி சிலுவையிலே சாபத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார், எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு முழு உலகமும் ரட்சிக்கப்பட்டுருச்சா அப்படின்னா அதுதான் இல்லை. அப்ப கல்வாரி சிலுவையின் மேன்மைய நான் பார்க்கும்படி என்னுடைய கண்கள் திறக்கப்படலைன்னா, அவ்வளோ பாடுகள் பட்டிருந்தும் அது என்னுடைய வாழ்க்கையில பயன்படாம போயிருது இல்லைங்களா? அதனாலதான் தேவன் நம்முடைய கண்களை திறந்திருக்கிறாரே, இந்த கல்வாரி சிலுவையை பார்க்கும்படி, அவர் நமக்காக செய்திருக்கிற காரியங்களை பார்க்கும்படி நம்முடைய கண்களை திறந்திருக்கிறாரே, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். இதே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முதுகுல கம்பிகளை குத்திக்கிட்டு பாருங்க, மனுஷன் படாத பாடுபடுறான் தெய்வங்களை பிரியப்படுத்துறதுக்கு, தன்னுடைய தெய்வத்துக்காக அவ்வளவு பிரயாசப்படுறாங்க மனுஷங்க. ஆனா ஏ எதனால தெரியுமா? அவங்களுக்கு வந்து ஒண்ணும் தெரியல. முதுகெல்லாம் உளப்பட்ட நிலம் போல ஒருத்தர் இன்னைக்கு எனக்காக தொங்குனார்ன்ற சத்தியம் அவங்களுக்கு தெரியாதனால அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்வாரி சிலுவையில் அவர் மரிச்சிருக்கிறாரு, ஆனா அது எனக்கு தெரியலைன்னா, நான் அதை பார்க்க முடியலைன்னா எனக்கு என்ன லாபம்? Praise the Lord. இன்னைக்கு குட் ஃப்ரைடே ஆராதனை. தேவன் நமக்காக சிலுவையிலே எல்லா பாவங்களையும் சாபங்களையும் சுமந்த ஒரு நாள். ஸோ இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே. இங்கே ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். இந்த வசனத்திலிருந்து ஒரு மூன்று காரியங்களை மட்டும் உங்களோடு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒன்று என்ன அப்படின்னா, ஏழாவது வசனத்துல போட்டிருக்குது, உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமான ரகசியம், மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானம் பாருங்க. அது என்னது? கல்வாரி சிலுவை. ஏன் இது மறைக்கப்பட்டுச்சு அப்படின்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, அதுக்கு அடுத்த வசனத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா, அப்படி மறைக்கப்படாம இருந்திருந்தா கல்வாரி சிலுவைக்கே தேவன் போயிருக்க மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா கல்வாரி சிலுவையிலே அவர் அறைய ஒப்பு கொடுத்திருக்க மாட்டாங்க யூதர்கள். உதாரணத்துக்கு பேதுரு இருக்கார் இல்லைங்களா, பேதுருக்கு வந்து ஒரு வெளிப்பாடு வந்துருச்சு. எங்க அப்படின்னா மத்தேயு பதினாறு அதிகாரத்துல இயேசு கேட்கிறாரு, பா என்னைய மக்கள்லாம் யாருன்னு சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க சொல்றாங்க, உங்களை வந்து சில பேர் எலியான்னு சொல்றாங்க, உங்களை வந்து சில பேர் வந்து யோவான் ஸ்நானகன் சொல்றாங்க, இல்லை தீர்க்கதரிசிகள் ஒருவன் சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இயேசு அவங்கள்ட்ட கேட்கிறார், சரி மற்றவங்க சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்னைய பத்தி யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இயேசு கேட்கிறார். உடனே பேதுருக்கு தேவன் வந்து ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறார். என்ன வெளிப்படுத்துறாரு? நீர் ஜீவனுள்ள தேவனாகிய தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்றார். பாருங்க, அந்த வெளிப்பாடு கிடைக்கிது பாருங்க அவருக்கு. இவர் கிறிஸ்து, இவர் வந்து ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன்னு அந்த வெளிப்பாடு கிடைச்ச மாத்திரத்துல அதுக்கப்புறம் இயேசு என்ன சொல்றாருன்னா, அப்பா நான் சிலுவையில போக போறேன், சிலுவைக்கு போய் மரிக்க போறேன்னு சொல்லவும் பேதுருவால அதை ஏத்துக்க முடியல. ஏன் ஏத்துக்க முடியல அப்படின்னா அவருக்கு கிடைத்த அந்த வெளிப்பாடு. ஒருவேளை யூதர்களுக்கு வந்து இவர் தான் மேசியா அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா, இவர் தான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவர் சிலுவையிலே அறைஞ்சிருக்க மாட்டாங்க. தேவனுடைய எல்லா பிளானும் கொலாப்ஸ்ட் ஆயிருக்கும். அப்ப அதனாலேயே இது மறைக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. ஏன் மறைக்கப்பட்டது? அப்படி மறைக்கப்பட்டனால தான் பாருங்க இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார். இன்னொரு காரியத்தை நான் இந்த காரியத்துல சொல்லணும் விரும்புறேன். சில விஷயங்கள்ல தேவனுடைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில மறைக்கப்பட்டிருக்கும். சில காரியங்கள் ஏன் நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது. சில காரியங்கள் ஏன் நடக்கலைன்னு யோசிப்போம். சில காரியங்கள் வந்து ஏன் இந்த டயத்துல இப்படி நடந்துச்சு, சில காரியங்கள் இவ்வளோ நாள் வாங்கி ஏன் நடக்கலை, இப்படி பல கேள்விகள் பல காரியங்களை யோசிக்கிறோம் இல்லைங்களா? சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையை பற்றியே நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது இல்லைங்களா? அதை குறித்து நீங்கள் ஒரு நாளும் கவலைப்பட வேணாம். அதுக்கு இந்த வசனம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலையை கொடுக்கிற வசனம் என்று நான் கருதுகிறேன். ஏன் அப்படின்னா அது மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மறைக்கப்பட்டிருக்குது? அது ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே அதை கெடுத்து போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது மறைக்கப்பட்டிருக்குது. சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா அதை செய்ய மாட்டோம், இல்லை அதை தவறாக நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனாலேயே அது மறைக்கப்படுது. தேவன் சில காரியங்களை மறைக்கிறார் பாருங்க. அது எதுக்காக? நம்முடைய மகிமைக்காக. இன்னும் ஒரு காரியம் அந்த வசனத்திலிருந்து என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கல்வாரி சிலுவையில இன்னைக்கு இயேசு மரிச்சிட்டாருன்னு எல்லாருமே கொண்டாடுறோம். கல்வாரி சிலுவையிலே அவர் பாவத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார், கல்வாரி சிலுவையிலே சாபத்தை சுமந்து தீர்த்திருக்கிறார், எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு முழு உலகமும் ரட்சிக்கப்பட்டுருச்சா அப்படின்னா அதுதான் இல்லை. உலகத்தின் பாவத்தையே சுமந்து தீர்த்துட்டாருங்க, உலகத்துல இருக்கிற எல்லா சாபத்தையும் சுமந்து தீர்த்துட்டாருங்க. ஆனா முழு உலகமும் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. அப்ப கல்வாரி சிலுவையின் மேன்மைய நான் பார்க்கும்படி என்னுடைய கண்கள் திறக்கப்படலைன்னா அவ்வளோ பாடுகள் பட்டிருந்தும் அது என்னுடைய வாழ்க்கையில பயன்படாம போயிருது இல்லைங்களா? அதனாலதான் தேவன் நமக்கு அதை வெளிப்படுத்தினார் என்று இதே அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல பவுல் சொல்லுகிறார். இப்ப மறைக்கப்பட்டது உண்மைதான். ஆனா அதே நேரத்துல தேவன் கல்வாரி சிலுவையில மரிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குது? அதை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். கல்வாரி சிலுவைக்கு முன்னாடி யாருக்குமே இந்த மாதிரி வெளிப்பாடு இல்லைங்க.
சீஷர்கள்ட்ட போய் சொல்றாரு இயேசு, பா நீங்க காண்றத அநேக நீதிமான்களும் தீர்க்கதரிசிகளும் பார்க்கணும் விரும்பியும் பார்க்கல. நீங்க காண்கிறதுனால, நீங்க கேட்கிறதுனால பாக்கியவான்கள்னு சொல்றாரு, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்றாரு. அப்ப கல்வாரி சிலுவையில தேவன் மரிச்சிருக்கிறார் உண்மைதான். கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டார் உண்மைதான். கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்த்துட்டார். கல்வாரி சிலுவையில நம்முடைய சாபங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். தேவனோடு நம்மை ஒப்புரவாக்கிட்டாரு. நீதியின் வஸ்திரத்தை கொடுத்துட்டாரு. வியாதியை சுகமாக்குற எல்லாமே உண்மைதான். அது என் கண்கள் பார்க்கலைன்னா அது என் வாழ்க்கையில எனக்கு வந்து பலிக்காது. தேவன் நம்முடைய கண்களை திறந்திருக்கிறாரே, இந்த கல்வாரி சிலுவையை பார்க்கும்படி, அவர் நமக்காக செய்திருக்கிற காரியங்களை பார்க்கும்படி நம்முடைய கண்களை திறந்திருக்கிறாரே, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை எண்ணி பாருங்க. அது பார்க்கலைன்னா இன்னைக்கு உலகத்தான மாதிரி தான். உலகத்தானுக்கு இயேசுவை பத்தி தெரியுமா? நிறைய தெரியுங்க, நம்மளை விட அதிகமாக தெரியும் அவனுக்கு. ஆஹ் இயேசு வந்தாரு, இங்க இருந்தாரு, இந்த இதுல இருந்தாரு, கல்வாரி சிலுவையில அடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி பல காரியங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனா எப்படி தெரியுது? ஒரு மாம்ச பிரகாரமாக தெரியுது, ஒரு மனுஷனா அவங்கள பார்க்குறாங்க. ஆனா தேவன் எனக்காக கல்வாரி சிலுவையில என்னுடைய பாவத்தை சுமந்தார்ன்றது அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் இதே வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு காரியத்தை ஒரு வேளை நீங்க உங்க ஏரியால பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த பறவை காவடி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. இதே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முதுகுல கம்பிகளை குத்திக்கிட்டு பாருங்க, மனுஷன் படாத பாடுபடுறான் தெய்வங்களை பிரியப்படுத்துறதுக்கு, தன்னுடைய தெய்வத்துக்காக அவ்வளவு பிரயாசப்படுறாங்க மனுஷங்க. ஆனா ஏ எதனால தெரியுமா? அவங்களுக்கு வந்து ஒண்ணும் தெரியல. முதுகெல்லாம் உழப்பட்ட நிலம் போல ஒருத்தர் இன்னைக்கு எனக்காக தொங்குனார்ன்ற சத்தியம் அவங்களுக்கு தெரியாதனால அவங்க இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க தொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அறிவு எனக்கு தெரியுதே, என் கண்ணு பார்த்துருச்சே, இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேனே, அதுதான் பெரிய விஷயம். கல்வாரி சிலுவையில் அவர் மரிச்சிருக்கிறாரு, ஆனா அது எனக்கு தெரியலைன்னா, நான் அதை பார்க்க முடியலைன்னா எனக்கு என்ன லாபம்? அப்ப என் கண்களை அவர் திறந்திருக்கிறார். அதுதான் பத்தாம் வசனத்துல சொல்றாரு, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தி இருக்கிறார். பாருங்க, இது பாக்கியங்க. நம்முடைய கண்கள் இன்னைக்கு அவர் அவர் கல்வாரி சிலுவையில் எனக்காக மரிச்சார்ன்றதை பார்க்குதே, என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்துட்டார்ன்றதை பார்க்குதே, என்னுடைய சாபத்தை சுமந்து தீர்த்துட்டார்ன்றதை பார்க்குதே, நான் அடிக்கப்பட வேண்டியதில்லை, நான் தண்டிக்கப்பட வேண்டியதில்லை, நான் காயப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறத பார்க்குதே. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இன்னும் ஒரே ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னா, அநேகர் நம்ம சுற்றி இருக்கிறவங்க சில பேர் வந்து நம்ம சுவிசேஷம் சொன்னாலும் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. சில பேருக்கு வந்து இயேசுவை வந்து நம்மள்ட்டே வந்து ரொம்ப இதா பேசுவாங்க, இழிவா பேசுவாங்க, நம்முடைய காரியங்களை குற்றப்படுத்துவாங்க. இன்னும் சொல்ல போனா சில பேர் வந்து இந்த சுவிசேஷம் சொல்லும் போதெல்லாம் அடிக்கிறாங்க, கல்லை விட்டு எரிஞ்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பல காரியங்கள் இருக்குங்களா. இதை பார்த்து நீங்க என்ன பண்ணிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க.
அவங்க ஏன் பார்க்க மாட்றாங்க? இவ்வளோ தூரம் சொல்கிறேன் பார்க்க மாட்றாங்க அப்படின்னா பாருங்க, அவங்க பார்க்க மாட்றாங்கன்னு இல்லை, அவங்களால பார்க்க முடியலை. அவங்க சத்தியத்தை கேட்க மாட்றாங்கன்னு கிடையாது, அவங்களால கேட்க முடியலை. அதுதான் ட்ரூத். இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம யாரையும் வந்து என்ன பண்ண மாட்டோம், காயப்படுத்த மாட்டோம், நம்மளும் அதிகமாக ஹர்ட் ஆக மாட்டோம். பாருங்க, அவங்களுக்கு தெரியலை, அவங்களுக்கு கண்கள் திறக்கப்படலை. பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மன கண்களை என்ன பண்ணியிருக்கிறான், குருடாக்கி இருக்கிறான்னு போட்டிருக்குது. அப்போ அவங்கள போயிட்டு நம்மளை நம்ம வந்து காயப்படுத்துறதோ, இல்லை அவங்கள வந்து தவறாக பேசுகிறதோ, இல்லை அவங்கள ஜட்ஜ் பண்ணுறதோ. சில பேர் பாருங்க, ரெண்டு தடவை சுவிசேஷம் சொல்லுவாங்க, அவங்க கேட்கலன்னா உடனே போய் என்ன பண்ண கர்ஸ் பண்ணுறது, பாரு நீ நரகத்துக்கு தான் போக போகிற பாரு. இது வந்து எப்படி இருக்குன்னா பாருங்க, கண்ணு தெரியாத ஒருத்தனை கூப்பிட்டு வந்து, டேய் என்னடா கருப்பு கலர், சிகப்பு கலர், மஞ்சள் கலர், இத்தனை கலர் இருக்கு, ஒரு கலர் கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு அவனை சபிச்சிங்கன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. கண்ணு தெரியாதவங்க அவன், அவனுக்கு எல்லாமே கருப்பு தான். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள்ல இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. இன்னும் அதிகமா அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, சுவிசேஷம் சொல்லுங்க. அவங்க கண்கள் திறக்கப்படும்படி தேவனை வேண்டிக் கொள்ளுங்கள். திறக்கப்படுற வரைக்கும் அவங்களால பார்க்க முடியாது, கேட்க முடியாது. அதனால நான் அவங்கள நியாயம் தீர்க்க போறதில்லை, ஜட்ஜ் பண்ண போறதில்லை. இன்னும் அவங்களுக்கு உதவி செய்ய முயற்சி பண்ண போறேன். அதே நேரத்தில் அது அதனால நான் எவ்வளவு பாடுபட்டாலும் கஷ்டப்பட்டாலும் அதை ஒரு பொருட்டாக என்ன போறது இல்லை. ஸோ நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாளில் நல்லா அவருக்கு வந்து பாருங்க, நன்றி சொல்லுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். God bless you.